நிறுவனத்தில் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் வகையில் ஸ்டிக்கர்களை, பைபேக் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது, ஒட்டிய பிறகு காலி பாட்டில்களை திரும்ப பெறுவது என்ற நடைமுறையை டாஸ்மாக் நிர்வாகம் அமுல்படுத்தி வருகிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக இதை நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்தி வருகிறோம். இப்போ என்ன எங்களுக்கு சிரமம்னா, இதுவரைக்கும் இருந்த நடைமுறை என்பது வேறு, தற்போது இருக்கக்கூடிய நடைமுறை என்பது வேறு. காலி பாட்டில் ஸ்டிக்கருக்கான தொகையை உடனடியாக வங்கியில் செலுத்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி செலுத்தும் போது எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, மதுக்கூட ஒப்பந்ததாரர்கள் காலி பாட்டில்களை பெறுவது, ஸ்டிக்கர்களை திரும்ப ஒப்படைப்பதில் இன்னும் ஒரு கிளாரிஃபிகேஷன், ஒரு கிளியரான ஒரு ஒரு ஃபிகரு, கிளியரான ஒரு இமேஜ் இன்னும் கிடைக்கல. இப்போ இந்த சூழலில் பணத்தை எல்லாத்தையும் கொண்டு எல்லாத்தையும் கட்டி என்பது பெரிய மிகப்பெரிய நெருக்கடிக்கு எங்களை உள்ளாக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக முதுநிலை மண்டல மேலாளர் அவர்களை சந்தித்து எங்களுடைய குறைகளை அவரிடத்திலே முறையிட்டோம். மேலாண்மை இயக்குநரிடம் பேசி உரிய நல்ல முடிவை சொல்வதாக சொன்ன முதுநிலை மண்டல மேலாளர் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு கிளியரான ஒரு இதையும் சமிக்கையும் எங்களுக்கு வழங்கலை. அதனால இந்த நெருக்கடிக்கு எங்களுக்கு வந்துட்டு சிரமம் உள்ள உள்ளாக்கும் என்பதை நாங்கள் கருத்தில் கொண்டு அனைத்து டாஸ்மாக் தொழிற்சங்கங்களுடைய கூட்டுக்குழு சார்பில் இன்றைய தினத்திலே எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம். இதில் என்ன பிரதான கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதில் எங்களுக்கு ஏராளமான சிக்கல். குறிப்பாக ஸ்டிக்கர்களை ஒட்டுவது, அதற்கு நாங்கள் ரெண்டு கடைக்கு ரெண்டு நபர்களை ஆட்கள் வைக்கணும், அவர்களுக்கு தனியாக கூலி கொடுக்கணும். அதே மாதிரி பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு ரெண்டு ஆட்களை வைக்கணும், அவர்களுக்கு தனியாக கூலி கொடுக்கணும். இதுவரைக்கும் நாங்கள் வந்துட்டு பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சதெல்லாம் சமாளித்து வந்துட்டோம். இதற்கு மேற்கொண்டும் எங்களால் சமாளிப்பதற்கு எங்களிடம் சக்தி இல்லை, பணத்தை செலவிடுவதற்கான சக்திகள் எங்கள்கிட்ட இல்லை. அதனால நிர்வாகமே டிஃபால்ட்டா ஸ்டிக்கர்களை ஒட்டி அனுப்பணும். அதே மாதிரி காலி பாட்டில்களை எங் எங்களது டாஸ்மாக் ஊழியர்களை, விற்பனையாளர்களை, மேற்பார்வையாளர்களை, உதவியாளர்களை கொண்டு இதை எச்சிப்பாட்டிலை புறக்கும் திட்டத்தை நீ அமுல்படுத்தக்கூடாது என்று சொல்லித்தான் இன்றைய தினத்திலே மாநிலம் முழுவதும் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது பல வேறு வேறு தேதிகளில். அதனுடைய ஒரு பகுதியாக கோவை மண்டலத்தில், கோவை மா முதல்நிலை மண்டல மேலாளத்தில் நாங்கள் முறையிட்டும் எங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்காததால் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் எங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கும் வரை காத்திருப்பது என்ற முடிவின் அடிப்படையில் முதல்நிலை மண்டல மேலாளத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம்.
கடையெல்லாம் சாத்திருக்கீங்களா?
கடைகளை சாத்துவதற்கான நாங்கள் இன்னும் முடிவெடுக்கலை. எங்களுக்கு உரிய தீர்வு தரலைனா, தீர்வு வரலைனா இது ஒரு மாவட்டத்தில் பண்றது என்பது பொருத்தம் என்பது இருக்காது. அதனால மாநில சங்கங்களுடைய ஆலோசனைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கூட்டுக்குழு மற்றும் இதர நிர்வாகிகள், நண்பர்கள், கடையினுடைய மேற்பார்வையாளர், விற்பனையாளர்கள் எல்லாம் அவருடைய கருத்துக்களையும் கணக்கில் கொண்டு இதில் அடுத்த கட்டமாக என்ன விதமான நடவடிக்கை மேற்கொள்வது என்ற முடிவுக்கு கூட்டுக்குழு நிர்வாகிகள் நாங்கள் அதை என்னங்கிறத டிக்ளேர் பண்ணுவோம்.
இப்போ அந்த ஸ்கேன் மாதிரி சிஸ்டம் வந்திருக்கு.
அது ப- பரவாயில்லையா?
ஸ்கேன் பண் ஸ்கேன் பண்ணுவது என்பது எளிதான திட்டம்தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நடைமுறை தொழில்நுட்ப பிரச்சனைகளை நிர்வாகம் இன்னும் எங்களுக்கு சரி செஞ்சு தரல. இப்போ வழக்கமாக வந்துட்டு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போகக்கூடிய எங்களுடைய தொழிலாளி இப்போ அதில் வந்துட்டு டேலி ஆகலை, இல்லை தொழில்நுட்ப பிரச்சனை காரணமாக நெட்டு பிரச்சனை காரணமாக சுற்றுதுன்னா ஒரு மணி ரெண்டு மணி ஆகிறது. ரெண்டாவது, இந்த end to end to billing மிஷினில் ஒரு சில பாட்டல்கள் விற்பனையில் விடுபட்டு ஒவ்வொரு கடையிலையும் பத்து பாட்டல் பதினஞ்சு பாட்டல் இன்னும் நாங்கள் விற்று விட்டோம். ஆனால் அது சரியாக கியூஆர் கோடில் ஸ்கேனிங் ஆகாதனால ஒழுங்காக அது கணக்குக்குள்ளே வராமல் எல்லா கடைகளையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இதை சரி செய்ய சொல்லி எஸ்ஆர்எம்கிட்ட சொல்லியாச்சு, டிஎம்கிட்ட சொல்லியாச்சு, எம்டிகிட்ட சொல்லியாச்சு. இன்னும் ரயில்டெல் நிர்வாகம் அந்த பிரச்சனையை சரி செய்து தராமல் இன்னும் எதையோ எதிர்பார்த்து கொண்டு அதை இழுத்தடித்து வருகிறது என்பதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கவலையோடு சுட்டு காமிக்கிறோம்.
இது இந்த போராட்டம் இன்னைக்கு முடிஞ்சிருமா?
அது எங்களுடைய போராட்டம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் முடியுமா, இல்லை ஒரு நாள் நீடிக்குமா, இல்லை ஒரு வாரம் நீடிக்குமா என்பதை நிர்வாகம் தான், நிர்வாகத்தினுடைய கைகளை நாங்கள் கொடுக்குறோம். நிர்வாகம் எந்த மாதிரியான முடிவுகளுக்கு இட்டு செல்கிறதோ அந்த மாதிரியான முடிவுகளை நாங்களும் எடுப்போம்.